இந்த சனி பெயர்ச்சி இப்போ மகரத்துக்கு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மற்ற எந்தெந்த ராசிகள்லாம் இதில் நன்மை பெறுவாங்க, யாருக்கு பெரிய பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா? ஸோ அந்த முதல்ல நம்ம வந்து பாதிக்கக்கூடிய ராசிகளை பற்றி நம்ம பேசலாம் சார். இந்த சனி பெயர்ச்சி யாருக்கு ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கும், அல்லது அவங்க செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது யார் யாரெல்லாம் இதுக்குள்ளே வராங்க சார்?
கண்டிப்பாக வந்து இந்த சனி பெயர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கும்பத்தில் டிராவல் பண்ணுற சனி பகவான் இப்போ என்ன பண்ணுவார்னா மீனத்துக்கு டிராவல் ஆவார். மீனத்துக்கு எப்போ டிராவல் ஆவார்? இப்போ திருக்கணிதப்படி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியிலேருந்து கணக்காயிடும்.
அவர் சொல்கிற மாதிரி
மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியிலேருந்து கணக்காகி அடுத்த வருஷம் ஃபுல்லாக டிராவல் ஆகிடுவார் இந்த ஒரு வருஷம் கேப்பில். அப்போ மே ஃபஸ்ட்டு மேஷத்தை எடுத்துக்கோ, லைனாக போயிடலாம். Mesham, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தால் ஏழரை சனி தொடக்கம். அப்போ அடுத்த ஆண்டு உங்களுக்கு வந்து ஏழரை சனி முழுமையாக வருது இல்லையா, அதுக்குள்ளே இப்போவே பாதிப்பெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். மன உளைச்சல் தருவார். ஏன்னா சனி பகவான் மேஷராசிக்கு யோகாதிபதி அல்ல. ஏன்னா செவ்வாயுடைய ஆதிக்கமான ராசி மேஷ ராசி, அதுல வந்து அவர் வந்து யோகாதிபதி அல்ல, பாதிப்பை கொடுக்கக்கூடியவர். அதனால எல்லாத்தையும் இப்ப இந்த ஒரு வருஷம் கேப் உங்களுக்கு கொடுக்குறாரு இல்லையா, இதுலயே என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் சரி பண்ணிக்கணும். இப்ப இருந்தே சரி பண்ண ஆரம்பிக்கணும். எந்தெந்த தவறுகள் இருக்கோ.
அப்போ அதே செவ்வாய்க்கு விருச்சிகமும் வரும் இல்லையா சார்?
ஆமா, விருச்சகம் இருக்கும். விருச்ச இல்ல, அது மேஷத்தை பொறுத்தவரை பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கும்.
அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் வருது? மேசத்துக்கு விருச்சிகத்துக்கும் ஆ
அதே விருச்சகத்துக்கு அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது.
செவ்வாய் ஆனால் இருக்காங்கன்றனால
ஆமா, செவ்வாய் ரெண்டு பேருமே செவ்வாய் தான். ஆனா விருச்சகத்துக்கு அவ்வளவு பாதிப்பு கொடுக்க மாட்டார், மேஷத்துக்கு அதிகமாக கொடுப்பார்.
ஓ
அடுத்து விருச்சகத்து வரும்போது நான் சொல்றேன்.
கண்டிப்பாக
மேஷத்தை பொறுத்தவரை பாதிப்பு அதிகமாக தான் இருக்கும். அதுல என்னன்னா சனி பாதிப்பிலிருந்து நீங்குவதற்கு ஃபர்ஸ்ட் சனி ஏழரை சனி தொடங்குதுன்னா முதல் என்ன பண்ணணும் அப்படின்னா பொய் சொல்லக்கூடாது. பொய் பிடிக்காது சனி பகவானுக்கு, பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னீங்கன்னா பொய்யில மாட்டி விட்டுருவார், மாட்டி விட்டு தண்டனை கொடுத்துருவார். இப்பயே அதுல அவங்க வாழ்க்கையில் இருக்கிற தவறுகள்லாம் திருத்திக்கணும். திருத்திக்கிட்டு உண்மையை தான் பேசணும். உண்மையை பேசுனீங்கன்னா சனி பகவானுக்கு பிடிக்கும், தப்பிச்சுக்கலாம். ஒன்று. அதே மாதிரி இப்போ இந்த மார்ச் மாதம் பெயருது இல்லையா, இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா மே மாதம் பதினாலாம் தேதியே குரு பயிற்சி வந்துருது. அதே மாதிரி மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி வந்துருது.
ராகு எது வந்து
இப்போ மூணு பயிற்சி இருக்கு, அப்படியே புரட்டி போட்டு அடிக்கும். அப்போ இந்த மூணு பயிற்சியுமே என்ன பண்ணா மே மாதம் பதினாலாம் தேதி மேஷராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போயிடுவார். அதே மாதிரி மே மாதம் பதினெட்டாம் தேதி பதினோராம் இடத்துக்கு ராகு வருவார். அது ஒரு லாபம். பதினோராம் இடத்துக்கு லாபம். இங்கே யார் லாபம்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி வரக்கூடிய ராகு லாபம். அதே பன்னெண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இருக்கிற பதினோராம் இடத்துல இருக்கிற சனி பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். பன்னெண்டாம் இடத்துல ராகு பதினோராம் இடத்துக்கு வந்துடுவார்.
பேக்கில் வந்து
அப்படியே இடம் மாறிக்குவாங்க. அதுல ராகு லாபம். இந்த ராகு லாபங்கிறதால தந்தை வழி பாட்டன் பாட்டி செய்த கர்ம வினைப்படி லாபம் இருந்தால் உங்களுக்கு அதிகமான துன்பம் இருக்காது.
அதே அதுல நஷ்டம் இருந்தா அதிகமான துன்பம் இருக்கும். அதனால தந்தை வழி குலதெய்வத்திற்கு அமாவாசையில போய் மண் அகல் விளக்குல இழுப்ப எண்ணெயில விளக்கு போடணும். காலையில சூரிய உதயத்திலிருந்து சாயங்காலம் சூரிய அஸ்தமனம் வரைக்கும் விளக்கு போடணும், பிதிர்கர்மா அது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு போறவர் அஞ்சாம் இடத்துக்கு திருப்பி கேது வேற போயிடுவாரு. அஞ்சாம் இடங்கிறது சூரியன். சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால சூரியன் என்பது அதிகார வர்க்கம். ஏதாவது திரு திருட்டுத்தனம் இப்ப மேஷராசிக்காரர்கள் பண்ணியிருந்தா அவர்களுக்கு அரசாங்க தண்டனை கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால இப்பயே அதெல்லாம் திருத்திக்கணும். அப்படி திருத்திக்கலைன்னா அது அரசாங்க தண்டனையில போய் முடிஞ்சிரும். ஆமா ஏழரை ஆமா ஏழரையோட பாதிப்பு அதிகமா இருந்தா அது அரசாங்க தண்டனையே கூட வந்துடும்.
ஏழரையோட பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய இடம்.
அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருந்து இப்பயே எல்லாத்தையும் சரி செஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு வருஷம் உங்களுக்கு டைம் கொடுக்குறாரு. அது முக்கியமா வந்து ஜூலை வரலையும் உங்களுக்கு ஃபுல் டைம் கொடுக்குறாரு. அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு நல்லா தான் இருக்கார். குரு ரெண்டாம் இடத்துல தனக்காரனா இருக்கார். இப்பயே காசு பணத்தெல்லாம் வச்சு என்னென்ன தவறு இருக்கோ எல்லாத்தையும் சரி பண்ணிக்கணும். சரி பண்ணி ஒழுங்குக்கு வந்துட்டீங்கன்னா ஒன்றும் பண்ணாது. அதை விட்டுட்டு இல்லை அதெல்லாம் பார்த்துக்கலாம்னு விட்டுட்டீங்கன்னா அது வந்து மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். ஆனால்
அதே வேளை அந்த பணம் இருக்குன்னு சொல்லிட்டு வீண் விரயம் செய்யக்கூடாது இல்லையா சார்?
ஆமா, வீண் விரயம் செய்யக்கூடாது ஒன்று. ரெண்டாவது வந்து தவறா போய் ஒரு விஷயத்தை வந்து சித்தரிக்க கூடாது.
ம்.
ஒரு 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 பிரச்சனையை முடிக்கிறது பதிலா ஒரு பிரச்சனையை மறைமுகமா வந்து சரி பண்ற மாதிரி சரி பண்ணீங்கன்னா அது அப்புறம் பெரிய பிரச்சனையா வந்துடும். அதனால வந்து ரொம்ப சிந்திச்சு சரியா செயல்படணும். அதே மாதிரி சனி பகவானுக்கு எல் தீபம் இடுவது, ஊனமுற்றோருக்கு உதவுவது, பொய் சொல்லாமல் இருப்பது, காகத்திற்கு அன்னம் இடுவது, எல் சாதம் வைப்பது, இது எல்லாமே உங்களை ஒழுங்கு செஞ்சுட்டா சனி பகவான் போல் நல்லவர்கள் இல்லவே இல்லை. ஆனா ஒழுங்கு செய்யாத பட்சத்துல நீங்க சனி பகவான் என்னென்ன வேலையை காட்டணுமோ காட்ட ஆரம்பிச்சிருவாரு. இப்ப இருந்தே தொடங்குவார். ஏன்னா திருக்கணிதப்படி தொடங்குது இல்லையா, இப்ப இருந்தே அவருடைய தாக்கத்தை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருவார். முழு தாக்கம் வந்து அடுத்த ஆண்டு இருக்கும்.
அதே மாதிரி அப்போ சனி பகவான் போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்றத மேசராசி உண்மையில புரிஞ்சிக்கணும்.
கண்டிப்பா இந்த முறை புரிஞ்சுக்கணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக அவர்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு முறையும் இன்னமும் உங்களுக்கு தெளிவாக அவர்கள் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு ஒரு வழியை சொல்றேன். மேஷ ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். அந்த செவ்வாயின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான்லே மேற்கு பார்த்த முருகன், சனி தோஷம் போக்கு முருகன் யாருன்னா பழனிமலை முருகன். பழனிமலை முருகனுக்கு இரும்பு பால்வாளியில, இரும்பு பால்வாளி அந்த காலத்துல இரும்புல தகரத்துல அடிச்சிருப்பாங்க பால்வாளி. அந்த பால்வாளியில பால் வாங்கிட்டு போய் கீழே இருக்கிற திருஆவினன்குடி முருகன், அங்கேயே ஒரு சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும்.
இல்லை இருக்கு.
அங்க போய் பால் அபிஷேகம் செஞ்சுட்டு உங்களுடைய தவறுகளை திருத்திக்கிட்டு ஒழுங்குபடுத்திக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வரவே வராது. இந்த ஏழரை உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கவே கொடுக்காது. ஏழரையே பாதிப்பை ஆக்கிக்கிறீங்களா இல்லை ஏழரை பாதிப்பை நீக்கிக்கிறீங்களா நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். நான் சொல்ற வழிமுறைகளை பின்பற்றி ஏழரை பாதிப்பு கண்டிப்பா இருக்கும். தவறு இருந்தால் தண்டனை கொடுத்தே தீர்வார். ஆனால் அந்த தவறு தண்டனையை திருத்திக் கொள்வதற்கு நீங்க என்ன பண்ணணும்னா இப்பயே சரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு வந்து சரி செய்யறதுக்கு டைம் கொடுக்குறாரு. அந்த டைமை சரியா பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து பாதிப்பு இருக்கவே இருக்காது.
நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் இந்த பாதிப்பு நீங்கி ஏழரைய சூப்பராக சமாளித்து வெளியே வந்துடலாம் மேஷராசிக்காரர்கள். ஏன்னா அது முழு பலம் வந்து மேற்கு பார்த்த முருகன். இதை முழுமையாக பின்பற்றக்கூடியவர்கள் கேரளாவில் வாழ வாழ்றவங்க. நான் கேரளாவில் ஜோசியம் படித்தேன், ஆனால் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா மேற்கு பார்த்துருப்பார், பாலக்காடு, அந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா வடக்கஞ்சேரி, அந்தாண்ட திருச்சூர், எர்ணாகுளம், இந்த ரவுண்டுக்கும் வந்துருவாங்க. நான் அவங்க ஃபுல்லாக வந்து பழனிமலை முருகனை தரிசனம் பண்ணுவாங்க. அது காரணம் என்ன, அவங்களுக்கு இந்த பாதிப்புடைய வீரியம் தெரியும், அதை சரி செஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி சகோதர வகையில் சொத்து பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செஞ்சுக்கணும், இப்போவே சரி செஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நோய், ரத்த சம்பந்தப்பட்ட நோய் இருந்தால் அதை அதை சரி செஞ்சுக்கணும். அதே மாதிரி அலுவலகத்தில் ஏதாவது உங்களுக்கு வந்து பொருளாதார நெருக்கடிகள், பொருளாதார சிக்கல்கள், ஏதாவது பணத்தை நீங்கள் கையாளுறதுல தவறு செஞ்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போயே திருத்திக்கணும். அந்த மாதிரி எந்தெந்த விஷயங்கள்ல உங்களுக்கு தவறு இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். மேஷராசிக்காரர்கள் அதிபுத்திசாலிகள், மிக தெளிவானவர்கள், அதிகார வர்க்கத்தில் இருப்பாங்க, காவல்துறை அதிகாரியாக இருப்பாங்க, ஆசிரியராக இருப்பாங்க, ஏதாவது ஒரு வேலையில் இருக்கக்கூடியவர்களாம் மேஷராசிக்காரர்கள். அவருக்குன்னு ஒரு தனித்திறன் ஆற்றல் இருக்கும், தனியான ஒரு வருமானம் இருக்கும், தனியான தொழில் இருக்கும், தனியாக வந்து அவர்கள் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஆள் தான் மேஷராசிக்காரர்கள். யாராக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு கேபினட் பவர் மாதிரி இருப்பாங்க. அப்படியாப்பட்டவர்கள் அந்த விஷயத்துல என்ன தவறு செஞ்சீங்களோ அதை திருத்திக்கணும். இன்னொன்று, அதிகார பதவியில் இருக்குன்னா அடுத்தவங்க மேலே அதிகாரத்தை காட்டினீங்கன்னா சனி பகவான் அந்த அதிகாரத்தையே பிடுங்கி விட்டுருவாரு, உங்களை குற்றவாளியாக்கி தண்டனை கொடுத்துருவார். ரொம்ப எச்சரிக்கையாக நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கும் போது இந்த ஏழரை சனி பாதிப்பு இல்லாமல் தொண்ணூறு சதவீதம் பழனிமலை முருகன் அருளால், போகர் பெருமான் அருளால் மிக சிறப்பாக இந்த மேஷராசிக்காரர்கள் இந்த ஏழரையில் வாழ முடியும். ஏன்னா பதினோராம் இடத்தில் வரக்கூடிய ராகு மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பார். தந்தை வழி பாட்டன் உறவால், தந்தை வழி பாட்டன் உறவு என்பது குலதெய்வ வழிபாட்டை கொடுத்து உங்களை மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்துக்கு எடுத்துட்டு போகும்.
மேஷராசி சனி பகவானை திருப்திப்படுத்த வேண்டும், அந்த திருப்தி அவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தும் அப்படின்னு அழகாவே சொல்லியிருக்கீங்க சார்.
ஆமாம், கண்டிப்பா.